எல்லா புகழும் இறைவனுக்கே. வீடு வந்து புதுப்பிக்க போகிறீங்களா? அப்போ என்னென்ன விஷயம்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனி வரும் காலத்தில் எல்லாமே வீடு வந்து ரினோவேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இங்கே ஒன்று நடக்கும், அங்கே ஒன்று நடக்கும், எய்த்த வீட்டில் நடக்கும், கீ வீட்டில் நடக்கும், மே வீட்டில் நடக்கும், எல்லா இடத்துலையுமே ரினோவேஷன் ஒர்க்கு அடிக்கடி நடக்குங்க. இந்த ரினோவேஷன் ஒர்க்கு நடக்கும் பொழுது பிஃபோராக என்னென்ன விஷயம் நம்ம கவனிக்கணும், ஆஃப்டர் என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். Kamaal Construction YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டு ஏதேனும் க சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் போட்டுவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோ வாட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. பிஃபோராக என்னென்ன விஷயம் நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, இன்ஜினியர் நண்பா, இன்ஜினியர் சாரே, நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க, நான் வீடை வந்து புதுப்பிக்க போகிறேன், இந்த வீட்டில் என்னென்ன விஷயம்லாம் வந்து நான் மாறுதல் பண்ணணும் அப்படின்னு எனக்கும் ஒரு திங்கிங் இருக்குது. இந்த என்னுடைய திங்கிங்கில் நீங்கள் எதுவும் மாற்றம் பண்ணணும் அல்லது என்னுடைய க்ரியேட்டிவிட்டி இல்லாமல் நீங்கள் எதுவும் புதுசாக ஐடியா வச்சுருக்கீங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு சூடாக ஒரு ரெண்டு டீயை சாப்பிட்டுக்கிட்டு அப்படி வந்து பிஃபோராக என்ன கவனிக்கணும், ஆஃப்டர் என்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு அனலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வீடு புதுப்பிக்கிற வேலைங்கிறது வந்து எத்தனை நாட்களுக்குள்ளே முடிக்கலாம், எவ்வளோ காலகட்டத்துக்குள்ளே முடிக்கலாம், நம்மளுடைய அர்ஜென்ட் விவரம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் இன்ஜினியர்கிட்ட நம்ம சொல்லிவிட்டு வேலையை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த இன்ஜினியர் டீ குடிச்சு முடித்தோடனே அப்போ இந்த இந்த வீடு வந்து எத்தனை வருஷம் சார் தாங்கி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுருவாப்புல. இத்தனை வருஷம் தான் தாங்கியிருக்கு அப்படிங்கிறத நீங்களும் விவரம் சொல்லிடுவீங்க. இந்த வீடு வந்து லோடு பிகினிங் ஸ்ட்ரக்சராக இருக்குது அல்லது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருக்குது, இந்த வீடை வந்து ரினோவேஷன் பண்ணலாம். ரினோவேஷன் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இந்த வீட்டுக்கு வந்து தேவை இல்லாட்டினா இந்த ரினோவேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரினோவேஷன் பண்ணுற காஸ்ட்டு கூட வந்துருச்சு அப்படின்னா இந்த வீடை வந்து டோட்டலாக வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு நியூ பில்டிங் இந்த இடத்துல கட்டணும் அப்படின்னா இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்ப்ளனேஷன்லாம் அந்த இன்ஜினியர் வந்து உங்களுக்கு சொல்லிடுவாப்புல. வேலை ஆரம்பிக்கிறதுக்கு பிஃபோராகவே அந்த இன்ஜினியர் சார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரஃபாக வந்து எஸ்டிமேஷனும் ரஃபாக வந்து ஒரு ஸ்கெட்சும் டூ டி பிளானும் நம்ம போட்டுருவாங்க. இந்த டூ டி பிளானை வந்து டெவலப் பண்ணி த்ரீ டி பிளான் தேவைப்பட்டுச்சா அப்படின்னா ஒரு அனுபவமிக்க architecture இன்ஜினியர் பரிவர்த்தனை பேரில் நம்ம வச்சுக்கலாம். கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா ஸ்ட்ரக்சரல் ரீதியாக ஏதேனும் கொலாபரேஷன் இந்த பில்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா கூடுதல் ஸ்ட்ரென்த்து எதுவும் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரையும் கூட ஒரு கன்சல்டிங்கில் வச்சு மும்முனையாக எப்படி வந்து ஒரு முக்கோணத்துக்கு மூணு புள்ளி முக்கியமோ இன்ஜினியரும் ஸ்ட்ரக்சரும் ஆர்கிடெக்சரும் சேர்த்தா அந்த வந்து சைட்டு வந்து அமோகமாக வரும் அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்கேற்றாப்புலேயே வந்து நம்ம ரினோவேஷன் ஒர்க்கும் பெஸ்ட்டாக அமைகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் போது முக்கியமான விஷயங்களை நம்ம என்னென்ன கவனிக்கணும் அப்படின்னா ஆட்களுடைய வேலை பார்க்கக்கூடிய ஆட்களுடைய சேஃப்டியை வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கணும். இந்த உறுதி எப்படி நம்ம படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஏதேனும் மின் கசிவு பழைய பில்டிங்கில் இருக்கா அல்லது வாட்டர் ப்ரூஃபிங் ஏதேனும் லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அடைச்சிருக்கா, மேலே எதுவும் சீலிங் வந்து டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஜாக்கி சென்ட்ரிங் இந்த மாதிரி டீமோட வச்சு நம்ம கட்டுப்பு பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த ரினே டெமாலிஷ் பண்ணி அதனுடைய ரப்பீஸை அப்புறப்படுத்துகிறோமா அப்படிங்கிற ஒரு சேஃப்டி செக்யூராக வந்து வேலை வந்து ரினோவேஷன் ஒர்க்கு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். நியூ பில்டிங் காட்டிலும் ரினோவேஷன் ஒர்க்கு ப நம்ம பண்ணும் பொழுது அதிகப்படியான அறிவுத்திறன் அங்கே தேவைப்படுகிறதுனால அந்த ஆட்களுடைய சேஃப்டியை வந்து உறுதிப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி சேஃப்டி படுத்தலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த மின்கசிவு ஏற்படுறது வந்து பழைய பில்டிங்லேருந்து ரொம்ப வந்து இயல்பு. அவங்க ஒரு அனுபவமிக்க எலக்ட்ரிஷியனை வச்சு ஏதேனும் ஓப்பனில் வந்து பைப்பு பழைய மட்டத்தில் அடிச்சிருந்தாங்க, பை ப்ளம்பிங் கனெக்ஷன் எதுன்னு லீக்கேஜ் இருக்குது அப்படின்னா எலக்ட்ரிஷியனையும் ப்ளம்பரையும் அந்த இடத்துல நம்ம கூப்பிட்டு இது ஃபுல்லாகவே வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வேலையை தொடங்குகிறோம், நீங்கள் நாங்கள் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து கன்சல்டிங் எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதையும் அந்த எப்படி பண்ணணும் அப்படின்னா தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் டிராயிங் வந்து நம்ம வ வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல எனக்கு ஃபேன் வேணும், இந்த இடத்துல எனக்கு ஏசி வேணும், ஹீட்ரு பாயிண்ட் வேணும், எனக்கு ஃப்ரிட்ஜுக்கு உண்டான பாயிண்ட் வேணும், த்ரீ பின் பார்ட் வேணும், டிபி பாக்ஸ் வந்து பழைய பில்டிங்கில் இருக்காது, நம்ம இங்கே டிபி பாக்ஸ் வந்து இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிடணும். பழைய ஸ்டேர் கேஸன் எல்லாமே வந்து சின்ன சின்ன ஸ்டேர் கேஸாக இருக்கும். அதை பெருசுப்படுத்தும் பொழுது ஸ்டேர் கேஸை பார்த்திங்கன்னா ஃபைனலாக டெமாலிஷ் பண்ணிவிட்டு அந்த வேலை முடிகிற வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு, அந்த ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஏதேனும் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஸ்டேர் கேஸ் மூலமாக தான் நம்ம வந்து அப்புறப்படுத்தி பெரும்பாலும் இது பண்ண முடியும். லிஃப்ட் இருந்தாலும் அங்கே வந்து பழைய பில்டிங் ரெனோவேஷன் பண்ண வரைக்கும் அது எமர்ஜென்சிக்கு தவிர வேறு எதுக்கும் யூஸ் பண்ணாமல் இருந்து பார்த்துக்கணும். விஸ்தரிப்பு பண்ணும் பொழுது இப்போ லோடு பியரிங் ஸ்ட்ரக்சரலாக இருந்தாலும் கூட இன்றைக்கி காலகட்டத்தில் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால பில்லர் காலத்தை நம்பி அதுக்கேற்றாப்புல வந்து நம்ம கட்டடத்தை வந்து நம்ம புதுப்பிக்கிறது அல்லது விஸ்தரிப்பு பண்ணுறது ரொம்ப நல்லது. சீலிங்கில் இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய பில்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேமேஜாக இருக்கும். அந்த ஸ்டீல் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கரோசன் ஆகி துருப்பிடிச்சி இருக்கும். இதுக்கு எந்த வகையான கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணலாம், இது எப்படி நம்ம வேலைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது அனுபவமிக்க பொறியாளர்கிட்ட கலந்துக்கிட்டு அவங்க வந்து வேலையாட்கள் டெக்னீஷியன் வேலையாட்களை வச்சு ஒரு மேசன் டீமை வச்சு அவங்க வந்து அழகாக நமக்கு ஒர்க்கை வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க்குக்கு நம்ம போகலாம். ஏதேனும் ஆத்தங்குடி டைப்பு அந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து நமக்கு தரை வந்து எல்லாம் பண்ணிவிட்டு சேஃப்டி இல்லாமல் இருக்கும். ஸோ வந்து ஒரு டைல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சாயில் கன்சால்டேஷன் ஒர்க்கை மறுபடியும் நம்ம இது பண்ணிக்கலாம், அல்லது எர்த் ரேமரை யூஸ் பண்ணி ஒரு வைப்ரேஷன் ஒர்க்கை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம இன்ஜினியரும் நம்மளும் கலந்து யோசித்து வீடை நம்ம ரினோவேஷன் பண்ணும்போது அழகான முறையில் நமக்கு வந்திருக்கும்.
வாங்கினா உங்களுக்கு எல்லாத்துக்கும் மெஷர்மெண்ட் காட்டியிருக்காங்க. ஆனால் குறையும்ல, ஆறே முக்கால் தானே வரும்.
ஏன் பால் சீலிங் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஆர்கிடெக்சர்கிட்ட நம்ம டிராயிங் வாங்கிக்கலாம், இல்லது நம்ம டிசைனை கொடுத்து பிஓபி டிசைன் பார்க்குறவங்கள்ட்ட நம்ம கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆறே முக்கால் கிட்ட வரும்ல.
சிசிடிவி கேமரா எதுவும் நமக்கு வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எலக்ட்ரிஷன்ட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கன்சல்டிங் பண்ணிவிட்டு ஒரு ஹிடனாக தேவைப்படும் இடத்துல வந்து நமக்கு வச்சு கொடுத்துருவாங்க. கேட்டு நிலைஜன்னல் ஏதுன்னு மாற்றணும், யூபிவிசி இது பண்ணணும் அப்படிங்கிற ஒர்க்கெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஃபைனல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சேஞ்ச் பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு கூடுதல் செலவுகள் இழுக்கிறதுக்கு இந்த நிலஜன்னலை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரெடிஷ்னல் மாறாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலே ஆத்தங்கோட்டி டைல்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி எஃபாக்சி கோட்டிங் மெத்தடு நிறையா வந்துருச்சு. டைல்ஸை சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே ட்ரெடிஷ்னல் மாறாமல் ஈஸியாக ஒரு சின்ன சின்ன கலர் சேஞ்சஸ்ஸு, அந்த கிராக் ஏதுன்னு வந்துருச்சுன்னா கிராக் பேஸ்ட்டு வைக்கிறது, கிராக் ஃபில்லர் வைக்கிறது, அந்த மாதிரி ஒர்க்கை வச்சுக்கிட்டு ஒரு கெமிக்கலில் வச்சு ஃபில்லப் பண்ணிக்கிட்டு எந்த வகையான கெமிக்கல் பாலிமர் கலந்த கெமிக்கல் வைக்கணும் அப்படிங்கிறத இன்ஜினியரிங் பரிந்துரையின் பேரில் அந்த வீடு வந்து ரினோவேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்ஸ் நம்ம வீடு ரினோவேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னாலே அதனுடைய லைஃப் வந்து ரினோவேஷன் பண்ணுற ஒரு ஒர்க்கு வந்து இன்னும் கூடுதலாக நம்ம பில்டிங்க்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் வீடு ரினோவேஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பில்டிங்கினுடைய ஸ்ட்ரென்த்து, ஆயுள் காலம் இன்ஜினியர்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டு எத்தனை வருஷம் தாங்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து அதுக்கப்புறம் ரினோவேஷன் ஒர்க்கில் இறங்கி செயல்படுறது இன்னும் சிறப்பு. ஏதேனும் ரினோவேஷன் ஒர்க்கை பொறுத்தவரை.